அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் ஒவ்வொரு சிவாலயத்திலும் நடைபெறும். இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுவதன் காரணம் என்ன என்பதை இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். உலக உயிர்களுக்கு படியளக்கும் பரமசிவனுக்கு ஒரு நாள் அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த அன்னமானது அனைத்து உயிர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அன்னாபிஷேகம் என்பது மேலிருந்து கீழாக செய்யப்படுவது. ஒவ்வொரு அன்னப்பருக்கையும் சிவனாக தோன்றும். ஆகவே கோடிக்கணக்கான சிவலிங்கங்களை தரிசித்த பலன் என்பது அன்றைய நாளில் நாம் சிவனை தரிசித்தால் கிடைக்கும். பொதுவாக சிவலிங்கம் மூன்று பாகங்களை கொண்டது. பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் என்ற அந்த மூன்று பாகங்களை கொண்டது. பிரம்ம பாகம் என்பது சிவலிங்கத்தின் கீழ்ப்பகுதியை குறிக்கக்கூடியது. விஷ்ணு பாகம் என்பது சிவலிங்கத்தின் நடுப்பகுதியை குறிக்கக்கூடியது. ருத்ரபாகம் என்ற அந்த சிவ பாகமானது ஆவுடை என்று சொல்லக்கூடிய அந்த மேற்பகுதியை குறிக்கக்கூடியது. மூன்று பகுதியிலும் அன்னம் வைப்பார்கள். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இந்த அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட காட்சியை நாம் காண்பதற்காக வைத்திருப்பார்கள். பின்னர் அந்த அன்னாபிஷேகத்தை கலைத்துவிட்டு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை அனைத்தும் நடைபெறும். சிவலிங்கத்தின் ஆவுடை மற்றும் விஷ்ணு பாகத்தில் உள்ள அந்த அன்னத்தை பிரசாதமாக அளிக்க மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் இதில் கடும் கதிர்வீச்சு ஏற்பட்டிருக்கும். இதனை ஆற்றிலோ குளத்திலோ கரைத்து விடுவார்கள். அங்குள்ள அந்த பூச்சி இனங்கள் இதை உண்ணும் என்பது ஐதீகம். பிரம்ம பாகத்தில் உள்ள அன்னத்தை மனிதர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். அன்னாபிஷேகம் செய்வதன் நோக்கம் என்னவென்றால் விவசாயம் செழித்து உலக உயிர்கள் பசி, பட்டினி, பஞ்சம் ஏற்படாமல் நாடு செழிக்க வேண்டும் என்பதற்காகவே வருடம் ஒரு முறை படியளக்கும் பரமசிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்விக்கப்படுகிறது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது இந்த அன்னாபிஷேகத்தை கண்டவருக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகத்தில் கோடிலிங்கமாய் காட்சி தரும் சிவனை வணங்கி நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.